தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு புருண்டி தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். இந்த புருண்டி குடியரசானது ஆப்பிரிக்காவில் ஒரு நிலம் சூழ்ந்த ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் கீதெகா. இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு சுமார் தொண்ணூத்தி மூணு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது ஒரு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த புருண்டி தேசமானது பதினெட்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை இங்கு உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். உன்னதமானவர் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்று ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தேவன் தந்தருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புருண்டி தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தரே தேவன் என்பதை அறிந்த உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உமக்கென்று சாட்சியாய் இருக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய நடக்கையினாலும் தங்களுடைய செய்கையினாலும் கர்த்தரை பிரதிபலிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க. குடும்பங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தினால் நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உன்னதமான தேவன் ஆண்டவரே தங்கள் மீட்பர் என்று ஒவ்வொருவரும் அறிந்து அந்த மீட்பருக்கு அடிபணிந்தவர்களாய் அந்த மீட்பருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. சிறுவர்கள் மத்தியிலே ஆண்டவரே, வாலிபர்கள் மத்தியிலே, பெண்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும். ஒவ்வொருவருடைய வீடுகளுக்குள்ளேயும் கர்த்தருடைய ஆளுகை உண்டாகட்டும். தனி நபர்கள் சாட்சி நிறைந்த வாழ்க்கையோடு வாழுகிற கிருபையை தாங்க. பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு கிறிஸ்துவின் உடையவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படியே நீங்க செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.